நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தருடைய வேளையை குறித்து நாம் தியானிக்கலாம். பதறின காரியம் சிதறிப்போம் என்று பழைய ஒரு பழமொழியை நாம் அனைவரும் அறிவோம். முதல் மனிதனாகிய ஆதாமுக்கு காயின், ஆபேல் என்று இரண்டு மகன்கள் இருந்தார்கள் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. ஆதியாகமம் நாலாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். இவர்கள் வளர்ந்த போது தங்கள் பாவங்களுக்காக தேவனுக்கு ஒரு சர்வாங்க தகன பலியை எவ்வாறு செலுத்துவது என்பதை அவர்களின் பெற்றோரால் அவர்கள் கற்பிக்கப்பட்டனர். காயின் மிக சிறந்த காய்கறிகளை கொண்டு வந்து தேவனுக்கு முன்பாக வைத்த போது அந்த காணிக்கை நிராகரிக்கப்பட்டது. கர்த்தருக்கு செலுத்தப்படும் காணிக்கையின் தத்துவத்தை காயின் புரிந்து கொள்ளவில்லை. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு இல்லை என்று எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபேல் பின்னர் காணிக்கை செலுத்திய போது அவனது பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாம் யோசேப்பின் கதைக்கு செல்லும் போது சகல சாஸ்திரிகளும் மந்திரவாதிகளும் பார்வோன் கண்ட கனவுக்கு சரியான அர்த்தத்தை கொடுக்க முடியவில்லை. ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஆனால் சிறைச்சாலையிலிருந்து அழைக்கப்பட்ட யோசேப்பு சொப்பனத்திற்கு சரியான விளக்கம் கொடுத்ததால் எகிப்தின் ஆளுநராக மாறினான். இதை ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது வசனம் வரை நீங்கள் படித்தால் நன்கு அறிந்து கொள்வீர்கள். மோசே தேவனுடைய நேரத்திற்கு முன்பே அவசரப்பட்டதால் எபிரேயர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க தனது மனதில் வைத்திருந்த நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. உண்மையில் தேவன் தம்முடைய காலத்தில் எகிப்திய வீரர்கள் அனைவரையும் செங்கடலில் மூழ்கடித்து அழித்து போட்டார். ஆனால் ஒரு எகிப்தியனை கண்ணியமாக அடக்கம் செய்ய மோசேயால் முடியவில்லை. யாத்ராகமம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரை மற்றும் யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தோராவது வசனம் வரை இதை நீங்கள் காணலாம். நேபுகாத்நேசாரின் காலத்தில் தேசத்தில் இருந்த எல்லா ஞானிகளும் ராஜா கண்ட கனவின் அர்த்தத்தை விளக்க முடியவில்லை. ஆனால் தானியேல் அழைக்கப்பட்ட போது அவர் ராஜாவின் கனவை அருமையாக விளக்கினார். தானியேல் இரண்டை வாசியுங்கள். புதிய ஏற்பாட்டில் யோவான் இரண்டாவது அதிகாரத்தில் கானாவில் நடந்த திருமணத்தில் பின்னர் வந்த விருந்தினர்கள் இயேசு சாதாரண தண்ணீரிலிருந்து மாற்றிய அதிசய திராட்சரசத்தை ருசித்தார்கள். திருமண உணவு மேசைக்கு விரைந்தவர்கள் மனிதனால் தயாரிக்கப்பட்ட முதலில் செய்த அந்த திராட்சை ரசத்தை உட்கொண்டு திருப்தி அடைய வேண்டியிருந்தது. இறுதியாக இயேசு கிறிஸ்துவின் அருகில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த முதல் கள்ளன் அவிசுவாச வார்த்தைகளை பேசினான். ஆனால் அந்த இரண்டாவது திருடன் விசுவாசம் மற்றும் மனம் திரும்புதலின் வார்த்தைகளை பேசினான். அது அவனுக்கு அன்று பரதீசில் ஒரு இடத்தை பெற்று தந்தது. லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. இன்று நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்? அவசரப்படுவதென்பது நாம் தேவனை சார்ந்திருக்கும் இடத்தை விட்டு அவருடைய நேரத்திற்காக காத்திருக்காமல் இருப்பதையே குறிக்கிறது. சாதாரணமான ஒன்றை செய்ய அவசரப்பட்டு முன் செல்வதற்கு பதிலாக எப்போதும் தேவனுடைய நேரத்திற்காக காத்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதிசய திராட்சரசம் சாதாரண திராட்சரசத்தை விட சுவையானது. தேவ பிள்ளைகளாகிய நாம் எந்நேரமும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுடைய நேரத்திற்காக காத்திருப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.